ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 93 புதையல் உவமை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 இறை வார்த்தை 44. நிகழ்ச்சிக்கு போகலாம். தோமையார் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, மரிய மதலேன் தன்னை மன்னிக்கும்படி பரிசேயனின் வீட்டில் வைத்து உம்மிடம் கேட்டாள் என்பது உண்மைதானா என்று கேட்டார். இயேசு தோமாவை பார்த்து, தோமாஸ், அது உண்மைதான் என்றார். பிலிப்பு இயேசுவை பார்த்து, அவளை மன்னித்தீரா என்று கேட்டார். இயேசு பிலிப்பை பார்த்து, மன்னித்தேன் என்றார். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, தவறான காரியம் செய்துவிட்டீர் என்றார். இயேசு பர்த்தலோமையை பார்த்து, ஏன் அவள் நேர்மையாக பச்சாதாபப்பட்டாள், அதனால் மன்னிக்கப்பட தகுதி பெற்றாள் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, நீர் அவளுக்கு அந்த வீட்டில் வைத்து பகிரங்கமாக மன்னிப்பு அளித்திருக்க கூடாது என்றான். இயேசு யூதாசை பார்த்து, நான் எதிலே தவறு செய்தேன் என எனக்கு தெரியவில்லையே என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, அதுதான் விஷயம். பரிசேயர்கள் யார்? அவர்களின் மண்டை எப்படி குதர்க்கத்தால் நிறைந்திருக்கிறது? எப்படி உம்மை அவர்கள் கவனிக்கிறார்கள்? உம்மை அவதூறு பேசி எப்படி பகைக்கிறார்கள் என்பதெல்லாம் உமக்கு தெரியும். கப்பர்நாமில் ஒரு பரிசேயன், உம் நண்பன், அவனே சீமோன். நீர் ஒரு வேசியை அவன் வீட்டிற்கு அழைத்து அதை அவசங்கைப்படுத்தி உம் நண்பன் சீமோனின் இடறலுக்கு காரணமாகிவிட்டீர் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, அவளை நான் அழைக்கவில்லை, அவளே வந்தாள். அவள் ஒரு வேசி அல்ல, அவள் பச்சாதாபப்பட்டாள். அது வேறு வகையான பொருளை இவ்விஷயத்துக்கு கொடுக்கிறது. முன்பு அவர்கள் அவளை நெருங்கிய போதும் அவளை விரும்பிய போதும் அவர்களுக்கு அருவருப்பு ஏற்படவில்லை என்றால், இப்பொழுது நான் இருக்கிற இடத்தில் அவள் வெறும் உடலாய் இல்லாமல் ஒரு ஆன்மாவாக இருக்கும் போது அவர்கள் அருவருப்படைய கூடாது. அவள் அந்த வீட்டிற்குள் வந்தாள். என் பாதங்களில் முழங்காலிட்டாள். அழுதபடியே தன் குற்றங்களை கூறினாள். அவளுடைய கண்ணீர்கள் அவளின் தாழ்ச்சிக்கும் தாழ்ச்சியுள்ள அவளின் பாவ சங்கீர்த்தனத்திற்கும் சாட்சிகளாய் இருந்தன. பரிசேயனான சீமோனுடைய வீடு ஒரு ஆன்மாவின் உயிர்த்தெழுதல் என்னும் பெரிய புதுமையால் புனிதமடைந்தது. 5 நாளைக்கு முன் கப்பர்நாம் ஊரின் சதுக்கத்தில் வைத்து சீமோன் அந்த ஒரு புதுமையையும் தான் நீர் செய்தீரா என்று என்னிடம் கேட்டான். நிச்சயமாக இல்லை என்று அவனே அதற்கு பதிலும் சொல்லிக் கொண்டான். அதிலே புதுமையை காண வேண்டும் என்ற அவனுடைய ஆசையை காண்பித்தான். அதை நான் அவனுக்கு அருளினேன். வரப்பிரசாதத்துடன் ஒரு ஆன்மா கொள்ளும் உறவிற்கு அவனையே சாட்சியாகவும் இடை மனிதனாகவும் தெரிந்து கொண்டேன். அவன் அதை பற்றி பெருமைப்பட வேண்டும் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, அதற்கு மாறாக அவன் துர்மாதிரிகை அடைந்துள்ளான். ஒருவேளை நீர் ஒரு நண்பனை இழந்து விட்டீர் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, ஒரு ஆன்மாவை நான் கண்டெடுத்தேன். ஒரு மனிதனுடைய நட்பை, ஒரு மனிதனுடைய வறிய நட்பை இழந்து கடவுளுக்கு ஒரு ஆத்துமத்தின் நட்பை கொடுப்பது தகுதியானது என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, இது பயனற்றது. உம்மை மனித நோக்கில் காரியங்களை காணச் செய்ய எங்களால் முடியாது. குருவே, நாம் பூமியில்தான் இருக்கிறோம், அதை நினையும். உலகத்தின் சட்டங்களும் கருத்துக்களும் அமுலில்தான் உள்ளன.
நீர் மோட்சத்தின் முறைப்படி செயல்படுகிறீர். நீர் உம்முடைய இருதயத்தில் கொண்டிருக்கிற மோட்சத்தில் வாழ்கிறீர். எல்லாவற்றையும் மோட்சத்தின் வெளிச்சத்தில் காண்கிறீர். பாவம் என் குரு, கெட்ட மனிதர்களாகிய எங்களோடு வாழ்வதற்கு எவ்வளவு தெய்வீகமாய் பொருந்தாமல் இருக்கிறீர். இதனால் நான் வருத்தப்படுகிறேன். ஏனென்றால் கூடுதலானவர்களை எதிரிகள் ஆக்கிக் கொள்கிறீர் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, வருத்தப்படாதே யூதாஸ், இது இப்படி இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சீமோன் இடர்பட்டான் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, தான் இடர்பட்டதாக சீமோன் சொல்லவில்லை, ஆனால் அது நடந்திருக்க கூடாது என்று அவர் தோமையாரையும் என்னையும் புரிந்து கொள்ளச் செய்தார். நீர் அவளை அவனுடைய வீட்டிற்கு அழைத்திருக்க கூடாது, நேர்மையான மனிதர்கள்தான் அங்கு செல்வார்கள் என்றான். ராயப்பர் யூதாசை பார்த்து, அப்படியா, சீமோனின் வீட்டிற்கு போகிற மனிதர்களின் நேர்மை, அதை நாம் பேச வேண்டாம் என்றார். மத்தேயு யூதாசை பார்த்து, என்னால் சொல்ல முடியும், பரிசேயனான சீமோன் வீட்டில் தரையிலும் மேசை மீதும் அது தாண்டியும் வேசிகளின் வியர்வை விழுந்துள்ளது என்றார். யூதாஸ் மத்தேயுவை பார்த்து, பகிரங்கமாக அல்லவே என்றான். மத்தேயு யூதாசை பார்த்து, அல்லதான், கபட வேடம் அதை மறைத்தது என்றார். யூதாஸ் மத்தேயுவை பார்த்து, பார்த்தீரா, அப்போ வேறுபாடு இருக்கிறது தானே என்றான். மத்தேயு யூதாசை பார்த்து, அதில் மட்டுமா வேறுபாடு? நான் என் அவமானமுள்ள பாவ வாழ்க்கையை விட்டு விடுகிறேன் என்று சொல்ல உள்ளே செல்கிற வேசிக்கும், உன்னுடன் பாவம் செய்ய இதோ இருக்கிறேன் என்று சொல்ல உள்ளே செல்கிற வேசிக்கும் வேறுபாடு உள்ளதே என்றார்.
யூதாஸ் இயேசுவை பார்த்து, மத்தேயு சொல்வது சரியே, ஆனால் அவர்கள் நாம் பேசுகிற வாத முறையில் பேசுவதில்லை. அவர்களுடன் நாம் ஒரு சமரசத்திற்கு வர வேண்டும். அவர்களை நம்முடன் நட்புறவாக வைத்துக் கொள்வதற்கு அவர்களுடைய போக்கிற்கு நம்மை நாம் சரிகட்டி கொள்ள வேண்டும் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, கூடாது யூதாஸ், ஒருபோதும் கூடாது. உண்மை, நேர்மை, ஒழுக்க நடத்தை ஆகியவற்றில் சரிகட்டுதலும் கிடையாது, சமரசமும் கிடையாது. எதுவாயிருந்தாலும் நான் சரியானபடி நடந்து கொண்டேன் என்பதை நான் அறிவேன். அதுவும் ஒரு நல்ல காரியத்திற்காகவே. அது போதுமானது. நாம் போய் அந்த களைத்து போன ஜனங்களை அனுப்பி வைப்போம் என்று சொல்லி அவர்களிடம் சென்று, உங்கள் அனைவருக்கும் சமாதானம். இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் சுவிசேஷத்தை கேட்பதற்காக மைல் கணக்காக நடந்து வந்திருக்கிறீர்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுளுடைய ராஜ்யம் எது என்பதை நீங்கள் உண்மையாகவே புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறீர்கள். அதை கொண்டிருப்பது எவ்வளவு விலை மதிப்பானது. அந்த ராஜ்யத்திற்கு சொந்தமாய் இருப்பது பெரும் பாக்கியமானது என்று புரிந்து கொள்ளவும் செய்கிறீர்கள். உழைப்பது மற்றவர்களுக்கு பாரமாய் இருப்பது போல் உங்களுக்கு பாரமாய் இல்லை. ஏனென்றால் நீங்கள் உங்கள் ஆன்மாவால் ஆளப்படுகிறீர்கள். உங்கள் ஆன்மா உடலை பார்த்து சொல்கிறது, உன்னை நான் வருத்துவதற்காக நீ ஆனந்தம் கொள், உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே நான் இப்படி செய்கிறேன். உயிர்ப்பிற்கு பிறகு நீ மறுபடியும் என்னுடன் இணைக்கப்படும் போது உன்னை நான் நசுக்கியதற்காக என்னை நீ நேசிப்பாய். உன் இரண்டாவது இரட்சகர் என்றும் என்னை காண்பாய். உங்களுடைய ஆத்துமங்கள் இப்படி சொல்லவில்லையா? நிச்சயமாக சொல்கின்றன. நீங்கள் இப்பொழுது உங்கள் செயல்பாடுகளுக்கு அடித்தளமாக சில நாட்களுக்கு முன் நான் கூறிய உவமைகள் தரும் போதனையின்படி நடக்கிறீர்கள்.
ஆனால் இப்போது ராஜ்யத்தை அதிகம் அதிகமாக நீங்கள் நேசிக்க செய்யும்படியாக கூடுதலான ஒளியை உங்களுக்கு தருகிறேன். கடவுளுடைய ராஜ்யம் உங்களை எதிர்பார்த்திருக்கிறது. அதன் விலை மதிப்பு அளவிட முடியாததாய் இருக்கிறது. கவனியுங்கள், ஒரு மனிதன் தற்செயலாக ஒரு வயலில் தன் சமையல் தோட்டத்திற்கு கொஞ்சம் உரமண் எடுக்கச் சென்றான். மிக கடினமாக இருந்த மண்ணை சற்று சிரமத்தோடு அவன் வெட்டும் போது விலை உயர்ந்த உலோக படிமம் அங்கு இருக்க கண்டான். அவன் என்ன செய்தான் என்றால், தான் கண்டுபிடித்ததை மண்ணை போட்டு மூடினான். அவன் அதிகமாக வேலை செய்ததை பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் அவன் கண்டுபிடித்ததே அதற்கு ஈடாயிற்று. பின் அவன் வீட்டிற்கு சென்று தன் செல்வத்தை எல்லாம் ஒன்று சேர்த்தான். அதில் பணமும் விலை உயர்ந்த பொருட்களும் இருந்தன. அப்பொருட்களை விற்று பணமாக்கினான். அதன் பின் அந்த வயலின் சொந்தக்காரனிடம் சென்று, உன் வயலை எனக்கு பிடித்திருக்கிறது, அதற்கு என்ன விலை வேண்டும் என்று கேட்டான். சொந்தக்காரன், அதை நான் விற்கவில்லை என்றான். ஆனால் மற்றவனோ கூடுதல், அதற்கும் கூடுதல் விலை கொடுப்பதாக சொல்லி சொந்தக்காரனை சம்மதிக்க வைத்து விட்டான். சொந்தக்காரன் நினைத்தான், இவன் பைத்தியக்காரனாய் இருக்க வேண்டும், இதை நான் பயன்படுத்திக் கொள்வேன், அவன் தருவதாக சொல்கிற பணத்தை நான் பெற்றுக்கொள்வேன், இது பணம் பறித்தல் அல்ல, ஏனென்றால் அவன் பணம் தருவதாக அழுத்தி சொல்கிறான். இந்த பணத்தை கொண்டு நான் 3 வயல்களை வாங்க முடியும், இதைவிட நல்ல வயல்களாகவும் அவை இருக்கும். அப்படியே அவன் அந்த வயலை விற்றான். தான் மிக சரியான விற்பனை செய்ததாக நினைத்து கொண்டான். ஆனால் அந்த மற்றவனே ஒரு மிகச்சிறந்த வர்த்தகம் செய்தவன். ஏனென்றால் அவன் திருடர்கள் திருடக்கூடியதையும் இழக்கப்படவும் செலவழித்து முடிந்து போக கூடியதுமான பொருளை கொடுத்து ஒரு பொக்கிஷத்தை சம்பாதித்து விட்டான். அது உண்மையானது, இயற்கையிலே இருப்பது, தீர்ந்து போகாதது. அவன் தன்னிடம் இருந்ததை இழந்து அதை வாங்கியது தகுதியானது. ஏனென்றால் கொஞ்ச காலம் அவன் அந்த வயலை தவிர வேறு எதுவும் இல்லாமல் இருந்தாலும் உண்மையில் பார்த்தால் அந்த மறைந்த பொக்கிஷம் எப்போதைக்கும் அவனுடையதாயிற்று. நீங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உவமையில் சொல்லப்பட்ட மனிதனை போல் நடந்து கொள்ளுங்கள். மோட்ச ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கடந்து போகிற செல்வங்களை விட்டுவிடுங்கள். அவற்றை வில்லுங்கள் அல்லது உலகத்தில் இருக்கிற மடையர்களுக்கு கொடுங்கள். அவர்கள் உங்களை பார்த்து சிரிப்பார்கள். ஏனென்றால் அப்படி செய்வது மடமை என்று உலகம் நினைக்கிறது. அதை செய்யுங்கள். எப்போதும் அப்படியே நடந்து கொள்ளுங்கள். அப்போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா அக்களிப்பார். ஒரு நாள் ராஜ்யத்தில் உங்கள் ஆசனத்தை உங்களுக்கு தருவார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 93 புதையல் உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.